ஹாய், அங்கே சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராமுக்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு அந்த சூப்பர் சிங்கர் பாடுற பிள்ளைகளின் பேரண்ட்ஸ் எல்லாம் மேக்கப் ரூமில் நிற்கணும். அப்போ நான் எனக்கு ஒருத்தரும் இல்லை தானே. அப்போ உண்மையில் எலிமினேட் எலிமினேட் ஆக ஆகத்தான் ஆடியன்ஸுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதாவது அவைய காட்டுவினம். இப்போ இன்றைக்கெல்லாம் எங்களை காட்ட போகிறது இல்லை. ஏனெண்டா ஆடியன்ஸ் என்ன பாட் பங்கு பெற்றாக்கள் கூட இருப்பாங்க. அதால் எங்களை காட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. ஆனாலும் ஒரு பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் தானே. இதில் கூட அன்றைக்கு சந்திக்காத சித்ரா மேடம் அவைய எல்லாம் பெருவினம் பார்க்காத ஒரு ஆள் அவ தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த மேனோ சாரோடு அங்கே எடுத்தாச்சு, பிரியங்காவோடும் எடுத்தாச்சு. அதால் பார்த்தீங்களேண்டா உண்மையாக மேனகா மேடத்துக்கு ஒரு சல்யூட், வலது கையெல்லாம் நடி. ஓகே, இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. இது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னால். அதால இப்படி அழகுணர்வாக இருக்குது, நல்லா இருக்குல்ல. ம் லதாங்கிக்கு இப்படி இயற்கை அழகை கண்டா விடுவாவா? அதால் சுற்றி சுற்றி கிணக்கு எடுத்தால் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நெஞ்சு. அதால் அளவாக எடுத்துகிட்டு வரேன். ஒரே ஒவ்வொரு நாளும் சாரி கட்ட இங்கே சாரின்ற விலையே நிறைய விலை, பத்தாயிரம் ரூபாய் சாரி ஒவ்வொரு நாளும் கட்ட முடியும். அதால் இன்றைக்கு நார்மலாக வந்திருக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய் பாய். இங்கே நல்ல ஒரு மர சூழல். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படியான உருவ சிலைகள் பாருங்க. இந்த சிலைகள் எல்லாம் இப்போ இப்படி எடுக்க சிலை பெருசாக விலை இல்லை, தூரம் எடுத்தால் தான் அந்த சிலை விழும். இப்படியே பார்த்தீங்களேண்டா நல்ல ஒரு புத்தரை. இது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னால் இருக்குது. சரியா, இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று இருக்குது. அதால தான் இவ்வளோ ஒரு அல அழகியல் உணர்வை தருது. இங்கால ஒரு பார்த்தீங்களேண்டா வடிவான பிள்ளையார். இங்கால பார்த்தீங்களேண்டா பாருங்க, நல்லா இருக்குது தானே இந்த சீனரியில். அதை அங்கே மிஸ் பண்ணுவாவா? ஆ, எவ்வளோ எல்லாம் சும்மா அங்கேயும் இங்கேயும் எடுக்கிறல்ல தாங்கி இந்த சீனரிகளை கண்டுட்டு விடுவாவா? அதால் நிறைய நிறையா சும்மா ரெண்டு மூன்று ஒரு தம்பி இந்த இதால் ஒரு டிக்டாக் எடுத்துருக்குறேன் பாருங்க. இந்த உருவத்திலேயே இதுக்கு எல்லாரும் கலாய்ப்பாங்க சிலர். ஆனால் இந்த சிலையும் இதில் இருக்குது. ஓகே, வந்து கொண்டிருக்கிறாங்க போல இருக்கு. நீ டைமும் ஆகுது. அதனால் உங்களை இந்த விடைபெறுறேன். Okay, bye.